சில்ட்ரன்ஸ் வந்து dictionary items, story book,
dinosaurs, அது மாதிரி பல டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் புக்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம கடையிலன்னு பார்த்தாவே
மைல் ஸ்கில்ஸ் எல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கும் அவைலபிளாக. இது வெறும் எல்லாமே எல்லா புக்ஸும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது இப்போ பர்டிகுலர் நியூ அரைவ் இந்த dinosaurs book, inside world of dinosaurs. இந்த ஒவ்வொரு பேஜுக்கும் டிஃப்ரெண்ட் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் பொழுது, படிக்கும் பொழுது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டபிள் பண்ணுற மாதிரி இருக்குது. இது ஒவ்வொன்றும் இப்போ டைனோசர்ஸ் ஒரு இமேஜ் ஒரு லெசன் எடுத்துக்கினா அந்த இமேஜ் உள்ள எல்லாமே இன்சைடு இருக்கும். நம்ம போய் ப்ரீஃபாக இது உள்ள என்ன அப்படி அதெல்லாம் பார்க்கலாம். மைல் ஸ்கில் 8000, 10,000, 50,000. அதுக்கப்புறம் ஃபேண்டாஸ்டிக் அனிமல் ஃபேக்ட்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. எம்ஏ பாலாஜி புக்ஸ் தான் எப்போவுமே சில்ட்ரன்ஸ்னாவே அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும் கடையில், நம்ம கடையில். அது மட்டும் இல்லாமல் சில்ட்ரன்ஸ் போர்ட் புக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அவைலபிளாக இருக்கும் நம்மக்கிட்ட. கலெக்ஷன்ஸ் வந்து பக்காவாக செம்மையாக இருக்கும். எக்ஸ்ப்ளோரிங் ஸ்பேஸ் வந்து நமக்கு நம்ம கடையில் வந்து ரொம்ப ஒரு நியூ அரைவ். ஃபுல்லாக 3D model, ஃபுல்லாக 3D விஷன்ஸில் இருக்கும் எல்லாமே. மீதி சில்ட்ரன்ஸ் புக்குன்னு பார்த்தா ஃபுல்லாக வந்து பப்பட்டு அது மாதிரி ஃபுல்லாக அது மாடல் வரும் ஃபுல்லாகவே. இதெல்லாம் நியூ அரைவ்டு மக்களே. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிக்க நம்ம கடையில் புக்கு வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் புக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ நியூ அரைவ்னு பார்த்தா இப்போ அலிகேட்டர் மாடலில் வந்து ஏபிசிடி ஃபுல்லாகவே இது மாதிரி இருக்குது மக்களே. ஃபுல்லாகவே ABCD small and capital லெட்டர்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1 2 3 எல்லாம் ஃபுல்லாக நம்ம கேட்டர்பில்லர் மாடலில் நம்ம பசங்களெல்லாம் ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி எல்லாம் இருக்குது. 1 2 3 எல்லாம் பிளேயிங் வித்து அதான் கேமிஃபிகேஷன்ஸு டீச்சிங் மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம சொல்லிக் கொடுக்கலாம்ப்பா நம்ம குழந்தைங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சவுண்ட் புக்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஒவ்வொரு பேஜுக்கும் சவுண்ட்ஸ் எல்லாம் வரும். மார்வல்ஸ் எல்லாமே அவைலபிள். நமக்கு நம்ம கடையில் வந்து நிறைய புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. சில்ட்ரன்ஸுக்கு ஸ்பெஷல் நம்ம கடையில். நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பசங்களுக்கு வாங்கி கொடுங்க, நல்லா படிக்க வைங்க. நன்றி மக்களே.